நெய்வேலி என்எல்சி ஆர்ச் கேட் எதிரில் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து என்எல்சி ஆர்ச் கேட் எதிரில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. என்எல்சி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் பேசுகையில், ஒன்றிய அரசு கொண்டு வரும் தொகுதி மறுசீரமைப்பின்படி தமிழகத்தில் 8 நாடாளுமன்ற தொகுதிக்கும் மேல் குறைய வாய்ப்புள்ளது. இதேபோல் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் 38 பாராளுமன்ற தொகுதிகள் வரை குறைக்கப்படும் நிலை உள்ளது. இதனால் தென் மாநிலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைத்துவிட்டு இந்தி பேசும் வடமாநிலங்களில் அதன் எண்ணிக்கையை அதிகரித்து விடுவார்கள். இதனால் தான் ஒன்றிய அரசின் கொள்கையை நமது முதல்வரோடு இணைந்து நாம் எதிர்க்க வேண்டும் என்றார்.